ஒரு பப்ளிக் இது நடத்துறீங்க, லோக்கல்ல கன்சர்ன் இன்ஃபார்ம் பண்ணுமா பண்ணக்கூடாது? இப்போ வந்து உங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு எங்களுக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டுருக்கலாம், இல்ல ஒரு லெட்டர் கொடுத்துருக்கலாம். ஒரு இந்த மாதிரி இது நிகழ்ச்சி நடத்த போறோம், இங்க இருந்தெல்லாம் வருவாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்கலாம். எதுவுமே இல்லாம திடீர்னு ஒரு பிரச்சனை என்னன்னா அப்படி.
அறப்போர் இயக்கத்தினர் மீது தாக்குதல் நடப்பதற்கு முன்பும் பின்பும் எடுக்கப்பட்ட வீடியோ இது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி இதை தெரிஞ்சுங்க. இந்த வீடியோ அதாவது சம்பவம் நடப்பதற்கு முன்பும் பின்பும் எடுக்கப்பட்ட ஒரு காட்சிகள் இது. இதில் எந்தவித எடிட்டிங்குமே பண்ணலை. இது அறப்போர் இயக்கமே வெளியிட்டிருக்கு இந்த வீடியோவை. காவல்துறை அதிகாரி என்ன கேட்குறாருன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு தகவல் தெரிவித்திருந்தால் நாங்கள் பாதுகாப்பு கொடுத்துருப்போம்ல, எதற்கு எங்ககிட்ட தகவல் தெரிவிக்காமல் நடத்தினீர்கள் என்று கேள்வி கேட்குறாரு. அந்த அரங்கில் காவலர்கள் இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பே அங்கே இருக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் பதிவாகிருக்கு. இந்த தாக்குதலுக்கு திட்டமிட்டு தான் இந்த கல்குவாரி குண்டர்கள் வந்திருக்கிறார்கள் என்பது போலீசாருக்கும் அங்குள்ள அறப்போர் இயக்கத்தினருக்கும் தெளிவாக தெரியுது. குண்டர்கள் உள்ளே புகுந்து விட்டார்கள் என்று. இந்த சம்பவம் நடக்கிறது வரலையுமே காவல்துறை அங்கிருந்து வேடிக்கை பார்க்கிறது. யார் யார் கல்குவாரி குண்டர்கள் என்பது தெள்ள தெளிவாக அங்கிருந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டவர்கள் கண்டிப்பாக தெரிந்திருக்க வாய்ப்பு உண்டு. கல்குவாரிகளால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றி மக்களிடையே கருத்து கேட்பு கூட்டத்தை ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறிவித்திருந்தது இந்த அறப்போர் இயக்கம். ஏதோ இந்த கூட்டம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக தான் ஏற்பாடு செய்யப்பட்டது போல இந்த கல்குவாரி குண்டர்களும் போலீசாரும் சித்தரிக்க ஆரம்பித்துள்ளனர் சமூக வலைத்தளங்களில். தாக்குதலுக்கு ஆளான நபர் ஒரு வழக்கறிஞர். அவர் அறப்போர் இயக்கத்தின் முதுகெலும்பு அப்படின்னே சொல்லலாம். அந்த நபரை மட்டுமே குறிவைத்து இந்த தாக்குதலுக்கு திட்டமிடப்பட்டுள்ளது இந்த கல்குவாரி குண்டர்களால். எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம் பார்த்தீங்களா இந்த திருட்டு திராவிட கும்பல்கள், எவ்வளோ தைரியம் பாருங்கள். அதை நடத்துறது திருட்டு கல்குவாரி. அதை ஏன்னு கேட்டோம்னா உள்ளே வந்து புகுந்து நேரடியாகவே தாக்குறாங்க. போலீஸார் ஏதோ ஒரு வீராவேசமாக ஒருத்தர் இழுத்துட்டு போனார் இல்லையா, அவரை என்னமோ அப்படியே போட்டு இழுத்து உள்ளே கொண்டு வச்சு அப்படி பொல பொலன்னு பொழத்துருவாங்க அப்படின்னு பார்த்தா அவர் மேலே இன்னும் எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யப்படவில்லை.
திட்டமிட்டு இந்த தாக்குதலை அறப்போர் இயக்கத்தின் மீது நடத்தியுள்ளது இந்த கல்குவாரி கும்பல்களும் திருட்டு திராவிட கும்பல்களும். இந்த திருட்டு திராவிட ஆட்சி என்னைக்கு ஒழியுமோ என்று மக்கள் நாட்களை எண்ண தொடங்கிவிட்டனர். ஏன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் நடந்த இப்போ ஒரு 3 கூட்டு பாலியல் பலாத்காரம் நடந்துச்சிங்களா, அந்த பெண்ணையே குற்றவாளி ஆக்குவதற்கு சமூக ஊடகங்களும் சமூக வலைத்தளங்கள்லையும் திமுக சொம்புகள் இப்போ கூவ தொடங்கியுள்ளனர். இந்த திமுக சொம்புகள் என்ன கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, சமூக விரோதிகள் நடமாட்டம் உள்ள பகுதிக்கு எதுக்கு அந்த பொண்ணு போகணுன்னு கேட்குறானுவோ. இவனுங்களே ஒரு இடத்த குறிப்பிடுறானோ. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது சமூக விரோதிகள் கஞ்சா விற்பவர்கள் இது இடம், இது சமூக விரோதிகள் அதிகமாக புழங்கப்படும் இடம், இது கஞ்சா அதிகமாக விற்கப்படும் இடம்னு சொல்லி இந்த கவர்மெண்ட்டே இந்த ரெட் லைட் ஏரியா மாரி குறிப்பிட்டுருவான போலுக்கு. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு பதிலை சமூக வலைத்தளங்கள் இருந்துக்கிட்டு இந்த திமுக சொம்புகள் கூவிட்டு இருக்கானுவோ. கேட்க ஆள் இல்லாமல் அதிகார திமிரில் அலைந்து கொண்டிருக்கிறது இந்த திராவிட அரசு. இதையும் ஊழலையும் தட்டி கேட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்துவது இல்லை, அவர்களை கொலை செய்வது, இதுதான் இந்த திருட்டு திராவிட கும்பலின் இப்போது அரங்கேற்றப்பட்டிருக்கும் அறப்போர் இயக்கத்தின் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதல்.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. இந்த பிரச்சனை முடிஞ்சோடனே நாம தொடரலாம். அமைதியா உட்காருங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் அமைதியா வந்திருக்கிறவங்க எல்லாரும் உட்காருங்க.
நாங்க அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம். நாங்க பேசத்தானே சொல்றோம். நீங்க உட்காருங்க.
உட்காருங்க.
பின்னாடி உள்ள அந்த பசங்களை தானே சொன்னோம்.
மேடம் கொஞ்சம் உட்காருங்க எல்லாரும்.
தெரியுமா?
விசாரிக்கும் தீபாவளி எடுத்து அவங்க களவாணி திருடனாங்க. எல்லாமே லீகலா தானே பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு மேல எவ்வளவு இருக்கு? ஒரு இதே வேணா நீங்க லீகலா கோர்ட்ல பார்க்க சொல்லுங்க. அதாவது திருடன் கோர்ட்ல நீங்க சொன்னா நீங்க கேட்டுருவாங்க. திருடன் சொல்ல என்ன இருக்கு? எவ்வளவு தெரிஞ்சு வரல. முதல்ல அவரை பண்ணி அவர் பேசணும், அவர் பேசணும், அவர் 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 எங்களுக்கு சொல்ல சொல்லுங்க. ஆமா ஆமா, யூடியூப் சேனல்ல போட்டுருக்கா சார், அது சொல்ல சொல்லுங்க சார் முதல்ல. சார் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல சார். இந்த பேச்சா சார், இந்த பேச்சா ஒரு பெரிய மனுஷன் பேச பேச சார். நாங்க கேட்கறது அவர் பேச சார். ஒரு நான் சிம்பிளா கேட்க சார், ஒண்ணு இல்ல சார். நீங்க நடத்துறீங்க சார். சார் நீங்க வீட்டுக்கு போறதே தப்பு சார். அதை சொல்லுங்க சார். இல்ல இல்ல இல்ல, எல்லாம் பட்டா எல்லாம் நாங்க என்ன பண்றோம்? நாங்க சொல்றோம் எங்க நீங்க சொன்னா நாங்க அதெல்லாம் கேட்கிறோம். குவாரி ஓனர் திருடன் எப்படி சார் சொல்றாங்க? எந்த குவாரி ஓனர் கூட்டி பேசிருக்காரா சார்? இதை உங்க இடத்துல எங்களுக்கு அதை சொல்ல சொல்லுங்க. அது கலெக்டர் சொல்ல சொல்லுங்க. அவர் சார் அதுக்கு விட மாட்டோம் சார். இல்ல இல்ல சார், நாங்க கேட்க அவர் மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. நாங்க வேற எதுவும்
வெளியே பாருங்க, வெளியே நீ பாப்போம். எரியல பாப்போம். கூப்பிட போவோம். திமிரு இல்ல?
சார், அவன் அடிச்சானா? அவன் அடிச்சிருக்கான் சார். அவனை எங்க சார்? அவன் எங்க சார்? என்ன சார் நீங்க சொல்றீங்க? முதல்ல ஒருத்தன் அடிச்சா அவன் எங்கன்னு கேட்டுட்டே ஏங்க முதல்ல
இல்ல, நீங்க ஒரு பப்ளிக் இது நடத்துறீங்க, லோக்கல்ல கன்சர்ன் இன்ஃபார்ம் பண்ணுமா பண்ணக்கூடாது? அப்படி இல்ல சார், இது ஒரு இஷ்யூ ஆகுது. நீங்க என்ன ரீசனுக்காக இதை கொண்டாடுறீங்க சார்? அதான் கேட்கிறேன் என்னோட கேள்வி
அவங்களுடைய கருத்துக்கள் நம்ம ஆவணப்படுத்தணும். இது வந்து கல்குவாரி ஆட்கள் பாதிக்கப்பட்டவங்க கூப்பிடுறோம், பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஆவணப்படுத்தி நம்ம அரசு.
சார். அதை நீங்க போய் நேரா போய் அப்ரோச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு இடத்துல போட்டீங்கன்னா பிரச்சனை வரும்னு தெரியாது
நாங்க வந்து
இல்ல சார். நீங்க வந்து உங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு எங்களுக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டுருக்கலாம், இல்ல ஒரு லெட்டர் கொடுத்துருக்கலாம். ஒரு இந்த மாதிரி இது நிகழ்ச்சி நடத்த போறோம், இங்க இருந்தெல்லாம் வருவாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்கலாம். எதுவுமே இல்லாம திடீர்னு ஒரு பிரச்சனை என்னன்னா அப்படி இன்டோர் ஆர் அவுட்டோர்.
சரி சார், நீங்க இப்போ வந்திருக்கீங்க சார். சார் இப்போ வந்திருக்கீங்க, thank you for that.
வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க சார். நீங்க வாங்க.
சார், நாங்க என்ன கேட்கிறோம், அதாவது குவாரி இதுக்காக இது பண்றாங்க.
சார் இது.
நாங்க வந்து குவாரி ஓனர் அசோசியேஷன் வரோம். இது வரைக்கும் ஓனர் இவங்க வந்து எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கல, இது பண்ணல. இவங்க திருட களவாணி பேர் கண்டு.
போறேன் சார்.